வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசாக நீங்கள் ஒரு கடை வைக்க போகிறீங்கன்னா, fancy shop வைக்க போகிறீங்கனாலும் சரி, ஏற்கனவே நம்ம நீங்கள் fancy shop வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா fancy shop பார்த்து பார்த்து அரேஞ்ச் பண்ணாங்க. ஒவ்வொரு பொருளையும் எப்படி வச்சா எங்கே வச்சா நல்லாயிருக்கும், எது எங்கே வச்சா கஸ்டமருக்கு உடனே தெரியும், அவங்க கஸ்டமர் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு பொருளும் நம்ம பார்த்து பார்த்து நம்ம அரேஞ்ச் பண்ணோம். அப்படி பண்ணால் மட்டும்தான் சீக்கிரமாக பிஸ்னஸ் பண்ண முடியும். நிறைய கஸ்டமர் நம்ம கடைக்கு தேடி வருவாங்க. ஸோ அது எப்படி எப்படியாலும் நம்ம ஷாப்பில் அரேஞ்ச் பண்ணியிருக்கோன்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ உங்கள் ஷாப் வந்து வேறு மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி கொண்டு வாங்க. இந்த செட்டிங்ஸ்லாம் முடிஞ்சால் இன்னும் பெட்டராக கூட நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நமக்கு சேல்ஸ் தான் முக்கியம், கஸ்டமர்ஸ் தான் முக்கியம். கஸ்டமர்ஸ் வந்து நிறைய வந்து ஒரு பொருள் வாங்க வந்தாங்கன்னா நாலு பொருள் வாங்கணும், அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ வாங்க ஒவ்வொன்றா நம்ம ஷாப்பில் எப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். நம்ம ஷாப்பில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டாய்ஸ் ஐட்டம் எல்லாமே டிஸ்பிளே போட்டிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சின்ன பசங்களுக்கு வரும்போதே டாய்ஸ் கண்ணுக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் பேரண்ட்ஸ் கிட்ட கேட்பாங்க. ஸோ நம்மளுக்கு டாய்ஸ் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகும். ஸோ இந்த டாய்ஸ் வந்து சின்ன பசங்க கண்ணு அப்படியே பார்த்து அவங்க பார்க்குற மாதிரியே எல்லாமே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் தான் இந்த டாய்ஸ்லாம் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா சேல்ஸ்லாம் வரும். ஸோ அதனால் அந்த காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா டாய்ஸ் எல்லாமே ஃப்ரண்ட்லேயே நிறைய போட்டிருக்கோம். அது கூட பார்த்தீங்கன்னா தொடப்பம், மாப்பு, பக்கெட் இந்த ஐட்டம்ஸ்லாம் வச்சிருக்கோம். ஏன்னா கஸ்டமர்ஸ் வெளியிலேருந்து பார்த்தா கூட தொடப்பம், மாப்பு இந்த மாதிரி ஹோம் அப்ளையன்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, மேட் ஐட்டம்லாம் இந்த கடையில் வச்சிருக்காங்கன்னு தெரியணுன்றதுக்காக நம்ம வந்து போட்டிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா பொருளும் இந்த கடையில் இருக்குன்னு தெரியணும் அப்படின்னா கண்ணு முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் தூரம் வந்து பார்க்கும்போது இந்த பொருளை நம்ம கண்ணுக்கு தெரியணும் அந்த கஸ்டமர்ஸ்க்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் உள்ளே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி செக்ஷன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் எல்லாமே மெட்டல் பேங்கிள்ஸு, ஃபேன்சி பேங்கிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா பேங்கிளும் வந்து டிஸ்பிளே போட்டு ஃபுல்லாக அடுக்கியிருப்போம். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா உனக்கு கிளிப் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளே தெரியிற மாதிரி எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எந்த பொருளும் கிட்டத்தட்ட உள்ளே இருக்காது. ஒரு சில கண்ணாடி வளையல் ஐட்டம் மட்டும் தான் உள்ளே வச்சுருப்போம். ஏன்னா அது நம்ம எடுத்து கொடுத்தா தான் செட் ஆகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையலை தவிர மீதி எல்லாமே வந்து நம்ம வந்து வெளியில் டிஸ்பிளே தெரியிற மாதிரி வச்சுருப்போம். ஸோ உங்கள் ஷாப்பில் உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா உனக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே டிஸ்பிளே போடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ கிளிப்பு கேட்குறாங்க, சென்டர் கிளிப் கேட்குறாங்கன்னா பார்த்து எடுத்துப்பாங்க டக்கு டக்குன்ட்டு. நம்ம ஷாப்பில் இருக்கிற கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் வெளியில் தெரிகிற மாதிரி கஸ்டமர் உள்ள கடைக்குள்ளே வந்தாலே எல்லாமே அவங்களுக்கு தெரியணுங்க. அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு தேவையில்லாத பொருளாக கூட இருக்கலாம். ஆனால் அவங்க அவங்க பார்த்துட்டாங்கன்னா நெக்ஸ்ட் டைம் அவங்களுக்கு தேவைப்படும் போது கண்டிப்பாக நம்ம கடையை தேடி வருவாங்க, எங்கேயுமே போக மாட்டாங்க. ஸோ நம்மளுக்கு சேல்ஸ் ஜாஸ்தியாகவே ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா கஸ்டமரோட ஃபோக்கஸ் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அவங்க ஃபோக்கஸ் பார்த்திங்கன்னா எல்லா பொருளையும் கடைக்குள்ளே வந்து ஒரு பொருள் வாங்க வந்தாங்கன்னா எல்லாமே கண்டிப்பாக பார்ப்பாங்க. அப்படி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு எப்பப்போல்லாம் அந்த எந்த பொருள் தேவைப்பட அப்போ அப்போல்லாம் நம்ம கடை ஞாபகம் வரும். ஸோ இந்த நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நம்ம செட்டிங்ஸ் வச்சுருக்கோம். ஹேர் பேண்டு, கிளிப்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் மாதிரி போட்டு ஸோ அதில் வந்து ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக தெரியிற மாதிரி வச்சுருக்கோம். ஃபேன்சி ஐட்டம்னாலே ஒரு செக்ஷன் ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டம் அது மாதிரி இருக்கும். ஒரு சைட்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேன்சி ஐட்டம் நம்ம வச்சுருப்போம். கிளிப்பு, பேண்டு, பேங்கிள்ஸ் இது மாதிரி ஃபேன்சி செக்ஷன் அந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சைடு ஃபுல்லாகவே அடுக்கி வச்சுருப்போம். நம்ம பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா எல்லாமே தனித்தனியாக ஒதுக்கிடுங்க. இப்போ ஃபேன்சினா ஃபேன்சிக்குன்னு ஒரு செக்ஷன் ஒதுக்கிடுங்க, கிஃப்ட்டுன்னா அதுக்குன்னு ஒரு செக்ஷன் ஒரு சைடு ஒதுக்கிடுங்க, ஸ்டேஷ்னரிக்குன்னு ஒரு சைடு ஒரு ஒதுக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு பொருளையும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு நம்ம எடுத்து கொடுத்துலாம். வியாபாரம் சீக்கிரமாக பண்ணிடலாம். கஸ்டமரை டக்கு டக்குன்னு அட்டன் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்து விட்டுலாம். இப்போ ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு இடம் வச்சிங்கன்னா நீங்கள் நாலு பொருள் நாலு ஸ்டேஷனரி ஐட்டம் கேட்பாங்க, நீங்கள் நாலு இடத்துக்கு போய் எடுத்துகிட்டு வரணும், டைம் ஆகிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அதை தான் அந்தந்த இடத்துல வச்சுங்க. செக்ஷன் வரையாக நீங்கள் பிரிச்சிட்டிங்கன்னா வியாபாரம் வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா முன்னாடி நாங்களும் அப்படி தான் வச்சுருந்தோம், கச்ச கச்சன்னு இருந்துச்சு. ஸோ ஸ்டேஷ்னரி ஐட்டம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று அங்கே ஒன்று வச்சிருப்போம், ஃபேன்சி அங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சிருப்போம். அது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே செட்டிங்ஸ் எல்லாமே நம்ம நிறைய சேஞ்ச் பண்ணிருக்கோம். எங்களோட ஓல்டு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் நம்ம ஷாப்போட செட்டிங்கு. இப்போ எல்லாமே டோட்டலாக நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா செக்ஷன் செக்ஷனாக பிரித்து அதை தான் அந்த இடத்துல வச்சுட்டோம். ஸோ இப்போ வந்து எங்களுக்கு கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வியாபாரமாக டக்கு டக்கு நம்ம பண்ணிடலாம். சரி வாங்க அப்படியே நம்ம கிஃப்ட் செக்ஷன் அப்படியே போயிடலாம். கிஃப்ட் செக்ஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக ஒதுக்கிட்டோம். ஸோ அதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒன் சைடு அந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டங்கள் எல்லாமே நம்ம டிஸ்பிளே போட்டிருக்கோம். ஸோ பாருங்கள், இது வந்து நம்ம ஷாப்பில் இருக்க கிஃப்ட் ஐட்டங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டங்களை கண்ணாடி ரேக்கில் வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கிளியர் ஃபாயில் போட்டு சுற்றி வச்சுருங்க. எந்த கிஃப்ட் ஐட்டம் இருந்தாலும் டஸ்ட் ஆகிடும், அது நம்மளுக்கு வந்து சேல் ஆகாது. ஏன்னா கிஃப்ட் ஐட்டம்ன்றது ரொம்ப ரேராக சேல்ஸ் ஆகும். எப்போ சேல்ஸ் ஆகுனே தெரியாது. ஒரு சில இது சீக்கிரம் விற்கும், ஒரு சில இது ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு கூட விற்கும். அது வரைக்கும் நம்ம பத்திரமா பாதுகாத்துக்கணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கிளியர் ஃபைல் போட்டு சுற்றி வச்சிங்கன்னா எப்போ வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். சப்போஸ் அந்த கிளியர் ஃபைல் வந்து அழுக்காச்சுன்னா அடுத்து நம்ம மாற்றிக்கலாம். ஸோ பொருள் நம்மளுக்கு லாஸே ஆகாது. சரி வாங்க அப்படியே நம்ம வந்து ஸ்டேஷனரி செக்ஷன் அப்படியே போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனரிக்கும் ஒரு ஏரியா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒதுக்கிட்டோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனரியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு சிரமமாகவே இருக்கும். ஏன்னா கஸ்டமருக்கு வந்து என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சால் சீக்கிரமாக அவங்களே டக்கு டக்குன்னு பார்த்து எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்பிளேஸ் எல்லாமே ஸ்டேஷனை ஃபுல்லாக ஹேங் பண்ணிட்டோம். ஸோ இது மாதிரி நீங்கள் உங்கள் ஷாப்லேயே நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா செம்மையாக வியாபாரம் பண்ணலாம், சூப்பராக வியாபாரம் பண்ணலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கஸ்டமர் வந்து கடைக்குள்ளே வரும்போது ஏதாவது கிஃப்ட் வாங்க வருவாங்க, கன்ஃபியூஸாகவே வருவாங்க, என்ன வாங்குதுன்னே தெரியாது. ஸோ இது மாதிரி நம்ம டிஸ்பிளே போட்டோம்னா ட போய் பார்ப்பாங்க, அப்படியே நாலு கடையை சுற்றி பார்ப்பாங்க. ஸோ டக்குன்னு ஏதாவது ஒரு பொருள் எடுத்துன்னு பேக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து கஸ்டமர் கிட்ட அதுக்கு அது இருக்குது இது இருக்குது நம்ம காட்டவே தேவையில்லை. கஸ்டமர் நம்ம வந்து கேன்வாஸ் பண்ண தேவையில்லை, அவங்களே பார்த்துட்டு ஏதாவது ஒரு பொருள் எடுத்துகிட்டு காசு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி டிஸ்பிளே போட்டிங்கன்னா நம்மளுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி, அதிகமாக வியாபாரம் பண்ணலாம். fancy shop சம்மந்தம் உங்களுக்கு என்ன டவுட்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் எந்தெந்த ஷாப்பில் போய் என்னென்னலாம் வாங்கணும், எங்கே வாங்கினா நம்மளுக்கு ரீசனபிளான ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும், எவ்வளோ பர்சன்டேஜ் வைக்கணும், என்னென்னலாம் திங்ஸ் வாங்கணும், எப்படி டிஸ்பிளே பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக பண்ண போகிறீங்கனாலும் சரி, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்களாம் பார்த்தீங்களா fancy shop வச்ச புதுசில் ரொம்ப கஷ்டப்பட்டோங்க. எதை எப்படி பண்ணணும், எந்த மாதிரி செட்டிங்ஸ் பண்ணணும், எங்கே வாங்கணும், எப்படி எப்படி நம்ம விற்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எதுவுமே எங்களுக்கு தெரியாதுங்க. இதை கற்றுக்கிறதுக்கே எங்களுக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. ஸோ நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இதுக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடாது அப்படின்றக்காக இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எந்த ஷாப்பில் என்ன வாங்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நான் ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. நன்றி. டாடா, பாய்.